கேவலமா இல்லை அது எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி அது ஆதரிக்கிற கூட்டணி இந்த திராவிட பண்ணிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புள்ளி நான் குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத நீ ஒட்டுண்ணி ரத்தம் குடிச்சா தனியாக போய் நின்றணும் இருங்க நான் சொல் நான் சொல்றதுக்கு நான் சொல்றது நான் சொல் நான் நான் சொல்றதுக்கு அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொள்ளாச்சி அப்போ உள்ள வாயில் என்ன இருந்தது என்ன இருந்தது நடுங்கிறீங்க என்னை பார்த்து என்னை எதிர்கொள்ள முடியல நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பாத்தீங்கன்னா இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை இந்த திராவிட பண்ணிகளின் ரத்தத்தை குடிச்சு நிற்கிறீங்க பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க எது எது கண்ணியம்னு சொல்ல என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க நீங்கள் நீதிபதியா ஒரு பாலியல் தொழிலாளி அவர் அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவர் நான் எவ்வளவு பதினைஞ்சு ஆண்டுகள் கண்ணியமாக இருந்தபோது நீங்கள் என்ன பிடுங்கு நீங்கள் ஆனால் அவள் தான் பண்ண அவளுக்கு தான் மனசு இருக்கு அவளுக்கு தான் காயம்பட அவளுக்கு தான் நீதி எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை என்னை பெற்ற தாய் இல்லை என் உடன் பிறந்த தங்கைகள் இல்லை என்னை நேற்று நிற்கிற உலகம் முழுமைக்கு என் சொந்தங்கள் இல்லை என்னை உயிராக நேற்று வந்து வாழ்கிற என் மனைவி இல்லை அவளுக்கெல்லாம் மனசு இல்லை காயம் இல்லை ஒரு சமூகத்தை நேசி நிற்கிற ஒரு மகனை முச்சந்தில் நிறுத்து தெனோ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கெல்லாம் என்ன உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குது அரசியல் தலைமையில் பெரிய தலைமை பண்பாடு மிக்க என்னடா அந்த நாட்டை புண்ணியவானம் கன்னியவானம் ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க என்னை யோக்கியது இருக்குது என்னை கேட்க பேசுறதுங்க அரசியல்தான் நான் கேட்டதில் உங்களுக்கு கண்ணியம் குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் பண்ணுற செயலுக்கு பேர நீ எப்படி முடிவு பண்ணுற எப்படி முடிவு பண்ணுற நீ தெரியுதுல்ல விசாரணைன்னு தெரியுதுல நீ எப்படி முடிவு பண்ண பாலியல் குற்றவாளின்னு உன்னை யார் எப்படி பேசுறது வழக்கை வழக்கை தொடுத்தது நான் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குல்ல அதுக்குள்ள நீ நீ வந்து ஒரு பாலியல் நீங்கள் ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்ல நீ யார் நீ யார் எப்படி சொல்ல எப்படி சொல்லுவ அது தொடுக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு கேரளாவில் நேற்று வந்த தீர்ப்பு ஒரு பெண்ணு சொல்லுவதாலேயே அது அப்படியே உண்மையாக இருக்குன்னு எப்படி நம்புறீங்க கேட்டுக்காரா நீதிபதி அவரும் நீதிபதி தானே நீதிபதி தானே அப்புறம் பக்கத்தில் தானே இருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சொல்லலாம் தம்பி ஆயிரம் பேர் சொல்லலாம் இப்போ நான் நான் உங்க மேலே பள்ளி சொல்லவா சொல்லவா சொல்லிட்டு போவா யாரும் சொல்லலாம் அப்படியே ஏற்கனவே இருக்க விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி குற்றச்சாட்டை வைப்ப விசாரணை முடிவில் தானே தெரியணும் அதுக்குள்ள ஏன் நீ இந்த குற்றச்சாட்டை வைக்கிற உன் நோக்கம் என்ன நீ என்ன தகுதியை பத்தி பேசுற அருகதையை பத்தி பேசுற முத நீங்க தலைமை பண்போட பேசுங்க நடந்துக்கிறது இந்த நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு இவங்களா வாய் திறந்தது எங்கே அம்மையார் கனிமொழி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொள்ளாச்சி பாலியல் வன்குன் கொடுமைக்கு நாடங்களும் ஒன்பதாவது படிக்கிற பிள்ளையா நாலு வாத்தியார்கள் சேர்ந்து கற்பனி கற்பமாக்குனாங்களா அதுக்கு வாய் திறந்தது தங்கச்சி ஸ்ரீமதியுடைய படுகொலையில் அதில் அந்த கொலையில் அந்த சாவில் என்ன அதுக்கு கருத்தென்ன கருத்தென்ன மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை எட்டு பத்து பேர் சேர்ந்து வன்புணர்வு செஞ்சாங்க அதில் உங்க கருத்தென்ன தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை ஆசிரியர் தாளர்கள் துன்புறுத்துவதில் உங்க கருத்தென்ன கருத்தென்ன தம்பி மூணு வயது குழந்தைய மயிலாடுதுறைல ஒருத்தவங்க அது வ செஞ்சு கண்ணு கட்டி மண்டையில அடிபட்டு கண்ணு சிதைஞ்சு போயிருக்குது அதுல உங்க கருத்தன அப்போலாம் வாயில என்ன இருந்தது என்ன இருந்தது ஏன்னா இங்க யாரும் இல்ல இங்க முன்னாடி நிக்கிறவன் சீமா அதனால நீங்க பேச வேண்டியது வருது நடுங்கிறீங்க என்னை பார்த்து என்ன எதிர்கொள்ள முடியல நான் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு தான் பார்த்து இதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உண்ணி மாதிரி இந்த ரத்தத்தை இந்த திராவிட பணிகளின் ரத்தத்தை குடிச்சு நிக்கிறீங்க பேச என்ன தகுதி வச்சிருக்கீங்க என்ன தகுதி வச்சிருக்கிறீங்க மும்மழி கொள்கையில காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு என்ன புதிய கல்வி கொள்கைல உங்களுடைய கல்வி உங்களுக்கு நிலைப்பாடு என்ன ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு அங்க தருத்தன்னு இருக்கு கத்த தீவு காவிரி நதிநீர் உரிமையில முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையில உங்க நிலைப்பாடு கேரளா அங்கிருந்து குப்பையை கொட்டிட்டு போகுது அதுல உங்க நிலைப்பாடு மலையினீல்லா வெட்டி கல் குவாரி கற்களா ஏத்துறதுல உங்க நிலைப்பாடு எதுவுமே இல்லை தேசிய இனங்களின் உரிமைக்கு நிற்காதவன் கம்யூனிஸ்டே இல்ல கம்யூனிஸ்டே இல்ல உனக்கு கருத்தன் எங்கே இருக்குது கம்யூனிஸ்ட் எங்க இருக்கா எல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகள் ஆயிடுங்க நீங்கள் எப்பவும் போல கம்யூனிஸ்டா இருக்கிறது உங்களுக்கு கௌரவம் உங்களுக்கு பெருமை உங்களுக்கு மதிப்பு தேவையில்லாமல் குறுக்க குறுக்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது எதில் கறி சொல்லிருப்பீங்க இதில் சொல்றீங்க எவ்வளவு ஓடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நாலு மூணு சீட்டுக்கு போய் நின்று அத்தனை அநீதி அக்கிரமத்தை சாய்த்துக்கிட்டு கள்ளச்சாராய் சாவில் கருத்து என்ன மயிலாடுதுற ரெண்டு பேரும் சாராயங்காச்சி நான் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள் தடுத்துல அதுல என்ன உங்க கருத்து இதே மாதர் சங்கம் பிப்ரவரி இந்த இருபத்தி தொடர்ச்சியாக நடக்கிற இருபத்தாறு இடங்களில் பாலியல் கொடுமை நடந்துருக்கு அதை எதிர்த்து போராட வந்த மாதர சங்கத்தில முன் எச்சரிக்கை நடவடிக்கை கைது செஞ்சு வச்சதுல உங்க கருத்து என்ன எங்க இருந்தது வீட்டுக்காவல கைது பண்ணி வச்சிருந்தாங்க தோழர்கள் மூத்த தோழர்களை கருத்து என்ன ஏன் போராட அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போராட வந்த எண்ணெயை அம்மா சௌமியா அன்புமணியை அம்மையார் குஷ்பு அவர்களை நீ எதுக்கு தடுப்பி போராடவே விடாம இது கைது பண்ணி உள்ள சார் அப்ப அரசு குற்றவாளி அரசு குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கு அதனால நீ போராடணும் இதுக்கு வாய் வந்து கருத்து பேசிட்டு இருக்கிறேன் நீங்க எத்தனை நாளைக்கு பேசிடுவே வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு முடி வந்தவனு பேசு அப்ப பேசு ஒரு தடவை பார்ப்போம் அரசியலா நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு இப்ப நான் கேட்கறது புதிய கல்வி கொள்கையில கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நிலைப்பாடு இருக்கு மும்மொழி கொள்கையில் உங்கள் கருத்து என்ன இருக்கா இருக்கா கேவலமாக இல்லை அது எதிர்க்கிற கட்சியோட கூட்டணி அது ஆதரிக்கிற சின்ன கூட்டணி இந்த திராவிட பண்ணிகளை வேட்டையாடி ஒழிக்க வந்த புள்ளி நான் குறுக்க குறுக்க ஓடிட்டு இருக்காத நீ ஒட்டுண்ணி ரத்தம் குடிச்சியா தனியாக போய் நின்றணும் கருத்து சொல்லிக்கிட்டு கூடாது விளையாட்டு பண்ணிட்டு அழகிறீங்க நீங்கள் வா வந்து போ மலையை பாதுகாக்க வந்து போராடு நிலத்தின் வளத்தை கள கொடுத்துட்டு கம்யூனிஸ்டுங்க மரியாதை வச்சிருந்தோம் போராட்சிங்கிற வார்த்தையை போராட்டங்க வார்த்தையை கற்று கொடுத்தவங்க ஒரு மதிப்பு அது சும்மா தேவையில்லாமல் இதுக்கெல்லாம் ஒரு கருத்து இது கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இருக்கா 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 எதுக்கு தேவைப்படுது கம்யூனிஸ்ட் சொல்லுங்க எதுக்கு தேவைப்படுது தம்பி கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லுங்க எங்க எந்த மக்களின் பிரச்சனைக்கு போராடி இருக்கு எந்த மக்களின் பிரச்சனையை ஆசிரியர் பணிக்கு எழுதிட்டு பதினாலாயிரம் ஆசிரியர் பணி நியமனத்துக்கு காத்திருந்து போறான்னானே அப்போ வந்தீங்களா போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுடைய பிழிவு பிடித்த தொகை தான் போறானீங்களா இல்லை அந்த பகுதி நேர ஆசிரியர் முழு முழு இதுக்கு போரா பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா அதுக்கு போறானீங்களா அதுக்கு வந்தீங்களா அப்புறம் சம வேலை சம ஊதியம்னு சொல்லி போராடும் போது வந்தியலா எதுக்கு வந்தீங்க எந்த இடத்துல எந்த மக்களின் பிரச்சனை செவிலியர் போராட்டம் இல்லை வேளாண்குடி மக்களின் போராட்டம் இப்போ கல் இறக்கிற போராட்டத்தை ஐயா நல்லசாமி தொடர்ச்சி அடுக்கிறாரு அது உழவர் குடிகளின் பிரச்சனை இல்லையா இப்ப மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் ஒன்றா போராடிட்டு இருக்காங்கல்ல அது மக்களின் பிரச்சனை இல்லையா அதுக்கு எங்கே போச்சு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் போராட்டம்ங்கிற சொல்லு உங்களுக்கு எங்கே இருக்கு பயந்தான் இந்த திருட்டு கூட்டத்தை தவிர வேற ஒரு புதிய அரசியல் ஆற்றல் இந்த நிலத்தில் முளைச்சிடக்கூடாதுங்கிற அச்சம்தான் ஒரு திருடனுக்கு திருடன் பாதுகாப்பாக இருப்பான் அதை அண்டி ஒண்டி வாழ்கிறவ எதை எழுத்து பேசுவீங்க எந்த கொள்கை எந்த இடத்துல நீங்கள் திமுகவை எழுத்து கருத்து சொல்கிற இடத்துல இருக்கிறீங்க தம்பி மல்லிகை பூவாலை மயில இழகாரையும் வருடி விடுவதல்ல கூட்டணிங்கிறது அது கூட நின்றுக்கிட்டு எதில் உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது எதில் உங்களுக்கு கருத்து சொல்ல முடியுது சரி இவ்வளோ பேசுனீங்க என் வீட்டில் வந்து ஆள் இருக்கும்போது க எல்லோரும் இருக்கும்போது எதுக்கு கதவுல அலைப்பானையை ஒட்டணும் அது அவசியமானதா அந்த அலைப்பானையை ஒட்டினதோட காவல்துறையின் வேலை முடிஞ்சிருச்சுல கிழிச்சா என்ன அதை வச்சுருந்தா உனக்கு என்ன கிழிச்சதுக்கு எதுக்கு நீ அடித்து சீரோட இல்லாத காவலர் உள்ளே அனுப்ப அடித்து இழுத்துட்டு போனேன் அது ஓய்வெற்ற ஒரு ஆணுவ வீரரை என் வீட்டில் இருக்கிற ஒருவரை அடித்து இழுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே அதை சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றம் இல்லையே இதையெல்லாம் பேசாத கம்யூனிஸ்ட்டு என்ன கம்யூனிஸ்ட்டு ஏன் ஐயா அன்புமணி பேசியிருக்காங்க அம்மா திலக பாமா பேசியிருக்கிறாங்க இயக்கங்கள் எஸ்டிபிஐ அண்ணன் தடார் ரஹிம் அண்ணாமலை தம்பி பேசியிருக்க மற்றவங்க நியாயத்தை பேசு வழக்கு நீதிமன்றத்திற்கு வழக்கு என்ன தீர்ப்பு வருதோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசணும் விசாரணை இருக்கும்போது நீ எப்படி என்னை குற்றவாளின்னு சொல்லுவ நீயே தீர்ப்பு எழுதி படிப்பிய மதிப்புமிக்க பெரியவர்கள் அந்த மதிப்போடு போய் அரசியல் இதுவரை வாய் திறக்காமல் இப்போ திறக்க வேண்டிய தேவையாக வந்தது இத்தனை கேள்வி கேட்டல இதுக்கெல்லாம் வாய் திறக்கலை நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கேள் நான் தான் உண்மையிலேயே கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இவங்கெல்லாம் அது பாலிகள் அப்படின்னு இப்போ இருங்க நான் நான் சொல் நான் சொல்கிறதுக்கு நான் சொல்றது நான் சொல் நான் நான் சொல்றது நான் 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 பேசுகிற பேசுகிற தலைவருக்கு தான் பேசிக்கிறேன் பேசுகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் தான் சொல்கிறீங்க வந்து என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி யாராவது பாசத்துக்கு பிள்ளைய பெறுவானா தேவைன்னா அவள் போயிட்டு அப்படி போயிட்டு இருக்கு இதுக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் குடும்பம்னு வாழ்ந்துக்கிட்டவனாக இருப்பானா என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஐயா இங்கிலீஷ்லேயே சொல்கிறாரு அப்படின்னு சொன்னது யார் உங்கள் ஐயா சொன்னார்னு இப்போ இருக்கிற ஐயா சொல்கிறார் சொல்கிறாரா இல்லையா சொல்கிறார் இப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னவர் உங்கள் பெரியார் ஒன்றும் பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிறீ அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டியில் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே என்ன இல்லை அம்மையார் கனிமொழிக்கும்னு சேர்த்து தான் கேட்குறேன் இப்போ கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தான் கேட்குறேன் பெரியாரை பெரிய பெரியாருன்னு மேலே வச்சு கொண்டாடுறீங்களே அவர் சொன்னது தான் இப்போ அவர் சொன்னதை தான் நான் செஞ்சேன்னு வச்சுக்கிறேன் இப்போ எதுக்கு நீ ஒன்று நீ உனக்கு என்ன பிடிப்ப பிரச்சனை ஆகுது எப்போ உங்கள் தலைவர் சொன்னது தான்ப்பா நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் அதில் உங்கள் கருத்து என்னப்பா என்ன என்ன விளையாட்டு பண்ணிருக்கேன் நாங்கள் திருப்பி ஒவ்வொன்று நான் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கிடுங்க நீங்கள் வெளியில் நடமாட முடியுமான்னு பாருங்கள் அமைதியாக போங்க அமைதியாக போங்க அதை திறக்க விடுறதுக்கு அன்னை இவ்வளவு பெரிய படையை வச்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்கேன் தேர்தலில் அரசியல் வெற்றியெல்லாம் எனக்கு நாலாம் பட்சம் என் நிலமும் என் வளமும் என் மக்களின் நலமும் தான் எனக்கு முக்கியம் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று ஒன்றுமே இல்லைங்கிற மாசத்து இப்போ என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கு அது நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சிப்படை தேர்தலை நின்னா நிற்பேன் நிற்கலை நான் போவேன் ஆனால் என் மக்கள் இந்த நிலத்தின் வளத்தை பாதுகாக்கிறது மக்களின் நலத்தை நிலத்தின் வளத்தை யார் கெடுத்தாலும் தடுத்து போராடுகிறவு வேலை எங்களோடது நீ திறந்துருவாப்ப ஸ்டெர்லைட்டை நீ திறந்துரு இந்த திராவிட கூட்டம் மாதிரியே நாங்கள் வந்தால் துப்பாக்கி சூடு அதில் ஈடுபட்டவர்களுக்கு ரெண்டே மாதத்தில் நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம் தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்ன நடந்தது கொடநாடு கொலைக்கு என்ன விசாரணை பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்களுக்கு அந்த கொடுமைக்கு என்ன விசாரணை அந்த காணொலி இப்போ மறுபடியும் வெளியிடுவோமா கதறி கதறி அந்த தங்கைகள் துடிச்சதெல்லாம் பார்த்து அப்போ கொந்தளி செய்யலை அப்போ நாங்கள் வந்தால் ரெண்டே மாதத்தில் எல்லாத்தையும் தீர்ப்பண்ணி நீதியை நிலைநாட்டுவீங்களே இப்போ மாச்சியை முடிய போகுது அஞ்சாண்டாக போகுது ஏன் ஒன்றும் செய்யலை சாத்தான்குளத்தில் எல்லாமே சொன்னீங்க எங்கே செஞ்சீங்க கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா எல்லாருக்கும் தெரியும் அஞ்சு பேர் செத்தானா இல்லையா செத்தான் யாரோ ஒருத்தன் கொண்டிருக்கான் ஒரு கூட ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாத இடத்தில் ஒரு மணி நேரம் மின்சாரம் எப்படி அணைஞ்சது யார் கேட்டது அதுக்கான விசாரணை இல்லை யார் குற்றவாளி எந்த நோக்கத்துக்காக கொலை நடந்தது இந்த பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குதே அதை அதை நிகழ்த்தியவர்கள் யார் பின்னணி யார் ஏன் அது குறித்து விசாரணை இல்லை எல்லாருடைய கவனமும் இதிலே இருக்குதே காரணம் இல்லை ஏன்னா காரணம் சீமா இல்லைங்க தான் அப்போ நீ என்னை எதிர்கொள்ள முடியலை நான் நிற்கிற உயரம் எட்டுங்கிறான் பதினாறுங்கிறான் பதினாறு முப்பத்தி ரெண்டாக நான் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும் அது ஆகும் பார்க்க தானே போகிறீங்க இருபத்தாறில் முடிவுக்கு வரணும்னு தான் நான் வழக்கு தொடுத்தேன் நீங்கள் அதை விரும்பலை இழுக்கிறீங்க என்னை அவமானப்படுத்துறது சிதைச்சிரு நினைக்கிறீங்க நான் எல்லா மக்களும் என்னை கவனிச்சிட்டு தான் இருக்காங்க நீங்கள் என்னை சமாளிக்க முடியாமல் இந்த அவதூறையே சுமத்தி சுமத்தி என்னை வந்து அது என்னை எப்படி சொல்கிறதுங்க என்னை சிரமப்படுத்துறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது வாக்குத்தானே போகிறீங்க நீங்கள் அது ஒரு முற்று வயலும் விரைவில் வரும்